இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, தடமாறிய சொற்களை இணைத்து சரியான வாக்கியத்தை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? கரைத்தால் கல்லும் கரையும் கரைப்பார்.
சரியான பதில்.
கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். கொதிக்கிறது எரிகிறதை அடங்கும் பிடுங்கினால்.
சரியான பதில்.
எரிகிறதை பிடுங்கினால் கொதிக்கிறது அடங்கும். வையகத்தில் உண்டு வல்லவன் வல்லவனுக்கு.
சரியான பதில்.
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. நம்பியதெல்லாம் கேட்டதெல்லாம் நம்பாதே சொல்லாதே.
சரியான பதில்.
கேட்டதெல்லாம் நம்பாதே, நம்பியதெல்லாம் சொல்லாதே. நன்மை வாழ்ந்தால் கூடி கோடி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மருந்துண்டு மருந்துண்டா வியாதிக்கு விதிக்கு.
சரியான பதில்.
வியாதிக்கு மருந்துண்டு விதிக்கு மருந்துண்டா. கொடுங்கோல் நெடுங்காலம் அரசு நில்லாது.
சரியான பதில்.
கொடுங்கோல் அரசு நெடுங்காலம் நில்லாது. பழக பாலும் பழக புளிக்கும்.
சரியான பதில்.
பழக பழக பாலும் புளிக்கும். உழவு களவு இல்லாமல் இல்லை.
சரியான பதில்.
உழவு இல்லாமல் களவு இல்லை. குறைவற்ற நோயற்ற வாழ்வே செல்வம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பிழை இல்லை ஒன்றும் பேசாதிருந்தால்.
சரியான பதில்.
பேசாதிருந்தால் பிழை ஒன்றும் இல்லை. வெயிலில் நிழலின் தெரியும் அருமை.
சரியான பதில்.
நிழலின் அருமை வெயிலில் தெரியும். வீட்டில் அருமையற்ற எருமையும் குடியிருக்காது.
சரியான பதில்.
அருமையற்ற வீட்டில் எருமையும் குடியிருக்காது. ஒன்றாய் கிடக்குமோ நெருப்பும் பஞ்சும்.
சரியான பதில்.
பஞ்சும் நெருப்பும் ஒன்றாய் கிடக்குமோ? உதவாது கரிக்கு சுரைக்காய் ஏட்டு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வாராது இல்லது போகாது உள்ளது.
சரியான பதில்.
உள்ளது போகாது இல்லது வாராது. தேயும் கல்லும் ஊற எறும்பு.
சரியான பதில்.
எறும்பு ஊற கல்லும் தேயும். காட்சி கண்டதே கோலம் கொண்டதே.
சரியான பதில்.
கண்டதே காட்சி கொண்டதே கோலம். பார்க்கில் இல்லை குற்றம் சுற்றம்.
சரியான பதில்.
குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. தந்தை புதல்வன் அவ்வழி எவ்வழி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வாங்குகிறவனுக்கு கொடுக்கிறவனை இளக்காரம் கண்டால்.
சரியான பதில்.
கொடுக்கிறவனை கண்டால் வாங்குகிறவனுக்கு இளக்காரம். உடையோருக்கு கண்ணுறக்கம் வராது கவலை.
சரியான பதில்.
கவலை உடையோருக்கு கண்ணுறக்கம் வராது. உண்ணா மண்ணாய் சொத்து போகும்.
சரியான பதில்.
உண்ணா சொத்து மண்ணாய் போகும். பாம்பின் பாம்பு கால் அறியும்.
சரியான பதில்.
பாம்பின் கால் பாம்பு அறியும். குடிக்கும் பிள்ளைதான் பால் அழுதா.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.